அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் செல்வ மழை பொழிய நாளைக்கு வரவிருக்கிற வியாழக்கிழமையோடு வந்திருக்கும் அமாவாசை நாளில் இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சோம் அப்படின்னா என்னென்னைக்கும் வத்தாத செல்வத்தை நமக்கு தரும் அற்புதமான வழிபாடு இது. வாங்க, அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த அமாவாசை தினம் அப்படின்னதுமே நமக்கு முத முதல்ல ஞாபகத்துக்கு வருது பித்திருக்கள் வழிபாடு தாங்க. இந்த வழிபாட்டை நம்ம முறையாக செய்யும்போது குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக வாழ அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் நமக்கு. அதே போல் இந்த அமாவாசை நாளில் நம் வீட்டில் செல்வம் வளம் பெருகவும் சில வழிபாடுகளை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எப்பவுமே வற்றாத செல்வம் நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த குபேர அமாவாசையில் வரக்கூடிய குபேர தினத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் நம்ம செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு இது. அது என்ன வழிபாடு அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. வியாழக்கிழமை காலை முதல் மாலை வரை நம்ம வந்து இந்த பித்ருக்கள் வழிபாட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம மாலையில் இந்த குபேர பூஜையை செய்யலாம். இதற்கு அமாவாசை வழிபாடு முடிஞ்ச பிறகு தான் இந்த குபேர வழிபாடை நம்ம வந்து செய்யறதுக்கு தயார் செஞ்சுக்கணும் நம்மளை. இந்த குபேர பூஜை செய்வதற்கு நம்ம வந்து லக்ஷ்மி குபேரர் படம் நமக்கு தேவை. இந்த படம் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒரு அகல் தீபத்தையே நீங்கள் வந்து அகல் தீபத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீபச்சுடரையே நீங்கள் வந்து லக்ஷ்மி குபேரராக நினச்சி நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். அந்த படத்தை இருந்தது அப்படின்னா அந்த படத்திற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு மலர் மாலை வந்து நீங்கள் வந்து சாத்திருங்க. பிறகு குபேர படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி வச்சிருங்க. அதன் பிறகு அவருக்கு நெய்வேத்தியமாக அவலை வந்து நீங்கள் வந்து கொண்டு வந்து வச்சிருங்க. அது எந்த அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை அவல், ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய அவல், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா குபேர வழிபாட்டில் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுறது பார்த்திங்கன்னா சில்லறை சத்தங்கள் தாங்க. ஒரு சிறிய கண்ணாடி கிண்ணத்தில் சின்ன சின்ன காயின்ஸ் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, 1 rupee coins, 5 rupees coins, இதெல்லாம் அதை வந்து நம்ம வந்து சத்தத்தை எழுப்பி நம்ம வந்து வழிபாடு செய்யணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த வழிபாட்டிலேயே. இது நம்ம வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு வழிபாடுங்க. அதோட இதே நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் இந்த லக்ஷ்மி குபேரர் படத்தோடு சேர்த்து நம்ம பக்கத்துலேயே வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது இன்னுமே நம்மளுடைய செல்வ நிலை உயரத்துக்கு மிக மிக அற்புதமான ஒரு பரிகாரம் இது. அதற்கும் அந்த லக்ஷ்மி மகாலட்சுமி படத்திற்கும் நம்ம இதே போல் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வாசனை மிகுந்த மல்லிகை மலரை சாத்திட்டு அவருக்கும் இதே போல் நெய் தீபம் ஏற்றிருங்க. இந்த தீபத்தை வந்து ஒரு தட்டில் வந்து பச்சரிசி வாழை இலையில வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பச்சரிசியை வந்து அதில் வந்து நிரப்பிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே துவரம் பருப்பை வந்து நீங்கள் வந்து மேலே வந்து தூவிடுங்க. துவரம் பருப்பை பரப்பி வச்சுட்டு அதற்கு மேலே வந்து நீங்கள் வந்து இந்த அகல் தீபத்தை வச்சு நெய் தீபமாக ஏற்றிடணும். இந்த தீபம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திர நிலையை போக்கி என்றென்றைக்கும் நம்ம வீட்டில் வத்தாத செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய தீபமாக சொல்லப்படுது.
நாளைய அமாவாசை தினத்தை வந்து இந்த வழிபாட்டிற்கான ஒரு நாளாக நம்ம பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஒரே நாளில் நம் பித்ருக்களுடைய வழிபாட்டுடன் குபேர மகாலட்சுமி தாயார் என எல்லாருடைய வழிபாட்டையும் நம்ம வீட்டில் மேற்கொள்வது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ நிலையை பல மடங்கு உயர்த்தி கொள்ள சிறந்த வழிங்க. இந்த வழிபாட்டை ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்லையும் நம்ம தவறாமல் செய்யணும். நாளைக்கு வரக்கூடிய இந்த அமாவாசை வியாழக்கிழமையில வர்றதால குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம இந்த பூஜையை செய்யும்போது இன்னும் ஒரு சிறப்பான ஒரு வேலை, இந்த சிறப்பான வேலையில் நம்ம வந்து குபேர வேலையில் நம்ம வந்து 6:30லேருந்து 8 மணிக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குபேர வேலையில் நம்ம வந்து ருத்ராட்ச மாலை இருந்தால் ருத்ராட்ச மாலையை நம்ம கையில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஓம் மகாலட்சுமி தாயே நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக இந்த மந்திரத்தை நம்ம 108 தடவை சொல்லிக்கிட்டே அந்த ருத்ராட்சத்தை நம்ம கையில் வச்சுக்கிட்டே நம்ம சொன்னோம் இந்த மந்திரத்தை அப்படின்னா, சொல்லிகிட்டே இந்த பூஜையை பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வத்தாத செல்வ வளம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது என்ற இந்த ஆன்மீக தகவலோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.